Hi friends, welcome back to my channel. பழைய ஹாட் பாக்ஸ் ஆகட்டும், புது ஹாட் பாக்ஸ் ஆகட்டும், ஸோ இந்த ஹாட் பாக்ஸை வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படுற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் சொன்ன இந்த பத்து டிப்ஸுமே கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில ஃபுட் ஐட்டம்லாம் வந்து நம்ம சமைக்கக்கூடியதில் வந்து ஃப்ரீசரில் வச்சு தான் வந்து நம்ம சமைக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து சொல்லக்கூடிய ஒரு சில பொருட்கள் பார்த்திங்கன்னா கறி, மீன், இறால், ஸோ இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம்லாம் வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சு தான் நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். அப்படி ஃப்ரீசரில் வச்சு நம்ம சமைக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சில டைமில் எடுத்து வச்சிடுவோம். ஒரு சில டைமில் எடுத்து வைக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் நல்லா சூடான தண்ணி ஊற்றிட்டு இப்போ பாருங்கள், நான் மட்டன் தான் வந்து ரொம்ப ஐஸ் கட்டி பிடிச்சிருக்கு. ஸோ அதை வந்து இந்த மாதிரி ஹாட் வாட்டர் ஊற்றி அதுக்கு மேலே வந்து நான் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம், அதாவது மேக்ஸிமம் பதினஞ்சு நிமிஷம் தான் தேவைப்படும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த கறி நல்லா ஃப்ரீஸ் ஆகி சூப்பராக வந்து இங்கே பாருங்கள், கறியெல்லாம் அழகாக விட்டு விட்டு வந்திருக்கு. லைட்டாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசினிங்கனாவே போயிடும். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு அந்த தண்ணி கூடி பாருங்கள், அந்த சூடே அமங்கலை. அந்த அளவுக்கு வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே சூப்பராக நம்மளுக்கு நல்லா கறி வந்து விண்டு கிடச்சிச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. மழைக்காலம் குளிர்காலத்தில் மாவு வந்து சட்டுன்னு வந்து புளிச்சு கிடைக்காது. ஸோ எப்பொழுதுமே வந்து நீங்கள் மாவு வந்து முந்தின நாள் அரைக்கிறீங்க அப்படின்னா தேவையான அளவுக்கு, அதாவது நெக்ஸ்ட் டே நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஹாட் பாக்ஸில் மூடி வச்சிட்டிங்கனாவே போதும். சூப்பராக நம்மளுக்கு மாவு புளிச்சு கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு யூஸ்ஃபுல்லான ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்கு ஹாட் பாக்ஸை நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க, ஈரப்பதம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம பொதுவாக வந்து அப்பளம்லாம் வந்து நம்ம வறுத்து வச்சோம் அப்படின்னா தனியாக வெளியே வச்சா ஒரு மாதிரி வந்து வதங்கின மாரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஹாட் பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் நல்லா வந்து கிறிஸ்பினஸ்ஸாக நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக ஒரு சிலர் வந்து அப்பளத்தை வறுத்து கவருக்குள்ளே போட்டு வைப்பாங்க. அதுக்கு பதில் இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்துமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்காக ஹாட் பாக்ஸில் நல்ல வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து கறி வச்சோம்ல, ஸோ இதே போல் நம்ம ஃபஸ்ட் சம்டைம் வந்து சீ ஃபுட்டு, அதாவது ஒரு சில மீன் ஆகட்டும், இறால் ஆகட்டும், அண்ட் இந்த மாதிரி வேறு எதனா வைக்கிறீங்க அப்படின்னா ஸோ அதை கூட இந்த மாதிரி இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஐஸ் கட்டி பிடிச்சிருக்கு. ஸோ நல்லா வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே அந்த இறால் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக தண்ணியெல்லாம் விட்டு கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்து டக்குன்னு வந்து நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சிலர் எடுத்து வைப்பாங்க. ஸோ கொஞ்சம் லேட் ஆகிடுச்சின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்து வைக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அப்பப்போ இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றுறதுனால என்ன ஆகும்னா ஹாட் பாக்ஸ் வந்து சூடு பிடிக்காத ஹாட் பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்பப்போ இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணி ஊற்றுனால கண்டிப்பாக உங்கள் வீடுகளையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பாருங்கள் ஃப்ரெண்ட், நம்ம சமைக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா முந்தின நாளே வந்து நம்ம ஊற வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டீங்க அப்படின்னா டக்குன்னு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி ஊற வச்சிங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். மூக்கடலை, ஒரு சில கடலை ஐட்டம்லாம் வந்து நம்ம ஊற வச்சு தான் வந்து சமைப்போம். ஒரு சில சுண்டல் ஐட்டம் செய்கிறதா இருந்தாலும் சரி. ஸோ இங்கே இந்த மாதிரி நல்ல வெது வெதுப்பான தண்ணி, அதாவது அந்த நம்ம போடக்கூடிய கடலை வந்து முங்குற அளவுக்கு இருக்கணும். ஒரு அரை மணி நேரம் வச்சா போதும், அதிகபட்சம் அரை மணி நேரம் தான் தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கனாவே போதும், சூப்பராக நம்மளுக்கு நல்லா புசு புசுன்னு நல்லா வந்து அந்த இதெல்லாம் வந்து நல்லா ஊறி கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒன்று எடுத்து கையில் வந்து இது பண்ணி காட்டுறேன். அழகாக தோல் எப்படி ரிமூவ் ஆகி வருது பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் சூப்பராக நசுங்கி ரெண்டு துண்டாக வந்திருக்கு. அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக இந்த டிப்ஸை உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் சப்பாத்தி, பூரி இல்லைனா பரோட்டா இதெல்லாம் வந்து செய்வோம். செய்யும் போது மறுநாள் வந்து கொஞ்சம், அதாவது முந்தின நாள் வந்து கொஞ்சம் மீதமானதுன்னா மறுநாள் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். ஸோ நல்லா வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கொட்டால வந்து நம்ம அந்த ரொட்டியை நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால என்ன ஆகும்னா அதில் வந்து நம்ம சுடு தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அதனுடைய ஆவி வந்து நம்ம டைட்டாக உள்ளே மூடும்போது நல்லா இந்த ரொட்டிக்கு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஸோ இதே போல் நீங்கள் பரோட்டாக்குமே பண்ணலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முதல் நாள் வந்து செஞ்ச மாதிரியே இருக்காது. ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம எப்படி செஞ்சோமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இடியாப்பம், இட்லி, சப்பாத்தி ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்கிறோம் அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் ஹாட் பாக்ஸில் போடாமல் இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரம், அதாவது அந்த ஹாட் பாக்ஸ்குள்ளே கரெக்டாக வந்து இந்த மாதிரி பின்னாடி சைடு வந்து திருப்பி வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலே சப்பாத்தி, இட்லி, இடியாப்பம் இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா எப்பவுமே நம்ம நார்மலாக வந்து ஹாட் பாக்ஸில் டைரெக்டாக வச்சோம் அப்படின்னா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி சமயங்களில் வேர்த்து கீழே இருக்க, அதாவது ஃபஸ்ட்டு இட்லி ஆகட்டும் சப்பாத்தி ஆகட்டும் அப்படியே ஒரு ஈரப்பதம் இதாகி நசு நசுன்னு ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக அதில் வெறுக்கக்கூடிய அந்த தண்ணி எல்லாமே வந்து இந்த தட்டுக்கு கீழே போய் கலெக்ட் ஆயிரும். ஸோ நம்ம வைக்கக்கூடிய மேலே வைக்கக்கூடிய பொருளாக வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த டிப் பார்க்கலாம்.
அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, நம்ம புதுசாக வைக்கிற குழம்பாகட்டும் எல்லாம் வந்து மீதமான குழம்ப சூடு பண்ணி நம்ம வைக்கிறோம் அப்படின்னா ஒரு சில சமயங்களில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம சூடு பண்ணுவோம். ஒரு சில சமயங்களில் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நம்ம எடுத்து சாப்பிடும்போது டக்குன்னு வந்து சூடு போயிடும். அந்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் உள்ளே ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம குழம்பு இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டாலே போதும். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் நல்லா சூடாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள், நம்ம டீ வந்து மொத்தமாக போட்டு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு சில டைமில் வந்து குடிப்பாங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எடுக்கும். அந்த மாதிரி லேட் ஆகும்போது நீங்கள் கிளாஸில் டீயை ஊற்றிட்டு இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ்குள்ளே வச்சுட்டிங்கன்னா டீ வந்து நல்லா சூடாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் சாதம்லாம் எதனா வந்து மீதம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம குஷ்காவோ பிரியாணியோ இல்லை ஒயிட் சாதமோ மீதம் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ இதை வந்து இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் வந்து நல்ல வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக சாதம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நம்மளுக்கு நல்லா சூடாக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குன்னு அடுப்பில் வந்து வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதே போல் ஹாட் பாக்ஸ்லாம் வந்து அப்பப்போ வந்து சூடு ஏறலை அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நார்மலாக எப்பவும் போல் எதனா போட்டு வச்சிங்க அப்படின்னா நல்லா சூடாக இருக்கும். கண்டிப்பாக இதுவுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில பழ வகையெல்லாம் வந்து நம்ம காயாக வாங்கிட்டோம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் வச்சு நம்ம அழகாக வந்து பழுக்க வைக்கலாம். மெயின் வந்து மாம்பழம், ஒரு சில பொருட்கள்லாம் வந்து கல்லில் பழுக்க வச்சு வரும். நம்ம வீட்லேயே சுலபமாக அழகாக பழுக்க வைக்கலாம். ஸோ நம்ம வைக்கக்கூடிய எந்த ஒரு பழமாகட்டும் அது சுற்றி நீங்கள் பேப்பர் வந்து நல்லா வந்து ஃபுல்லாக சுற்றி விட்டுட்டு ஹாட் பாக்ஸ்குள்ளே வச்சுட்டிங்கனாவே போதும். சூப்பராக நம்மளுக்கு ரெண்டு மூணு நாள்லேயே பழுத்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ கல்லில் பழுக்க வைக்காமல் அழகாக நம்ம வீட்டிலேயே வந்து பழுக்க வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாட் பாக்ஸை வச்சு இந்த வீடியோவில் சொன்ன பத்து டிப்ஸுமே கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்குமே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இது இப்போ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நம்மளோட சேனலுக்கு செக் பண்ணி பார்த்துக்குங்க. Okay friends, thank you for வாட்சிங்.